பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் தொண்ணூத்தி ஒன்று, இறை வார்த்தை பதினொன்று. நீர் செல்லும் இடமெல்லாம் உம்மை காக்கும்படி தம் தூதர்களுக்கு அவர் கட்டளையிடுவார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நற்கருணை நாதருடைய பக்தர்களே, ஒவ்வொரு நாளும் உயிருள்ள தெய்வத்தை தேடி வந்து விசுவாசத்தோடு ஜெபித்து கொண்டு இருக்கக்கூடிய உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நற்கருணை நாதர் தாமே நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே நீங்கள் ஆண்டவருடைய அருளையும் ஆசீர்வாதத்தையும் இரக்கத்தையும் பெற்றுக்கொண்டு மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகின்றார். அன்பார்ந்தவர்களே, யாரெல்லாம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள். அதன் பிறகு நீங்கள் இந்த ஸ்கிரீனிலே ஒரு ஜெப விண்ணப்ப நம்பரை பார்க்கலாம். அந்த நம்பரின் வழியாக என்னை தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜெப கருத்துக்களை என்னிடம் தெரிவிக்கலாம். உங்களுக்காகவும் உங்களுடைய குடும்பத்திற்காகவும் நான் கண்டிப்பாக ஜெபிக்கின்றேன். பிரியமானவர்களே, எதற்காக கடவுள் நம்மை பாதுகாக்கின்றார்? ஏன் கடவுள் நம்மை காக்க வேண்டும்? ஏன் கடவுள் நமக்கு உதவி செய்ய வேண்டும்? எதற்காக கடவுள் நம்முடைய பாவங்களை மன்னிக்க வேண்டும்? எதற்காக கடவுள் விண்ணகத்தில் இருந்து இறங்கி வந்து நம்மை பாதுகாக்க நம்மை தேடி வர வேண்டும் என்கின்ற ஒரு கேள்விகள் நம்முடைய உள்ளத்தில் வரலாம். அப்படித்தானே? நம்மோடு கூட உடன் பிறந்தவர்கள், நம்மோடு இருக்கிறவர்கள், நம்முடைய குடும்பத்தில் உறுப்பினராக இருக்கிறவர்கள் கூட நமது தேவைகளை சந்திப்பது இல்லை, நமக்கு உதவுவது இல்லை. ஆனால் தெய்வ மகன் எதற்காக நமக்கு உதவி செய்ய, நம்மை பாதுகாத்து வழிநடத்த நம்மை தேடி வர வேண்டும் என்கின்ற ஒரு கேள்வி நமக்குள் இருக்கலாம். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவராகிய கடவுள் அவருடைய சாயலாக மனிதரை படைத்தார் என்றும் தொடக்க நூல் ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது இறை வார்த்தையிலே நாம் வாசிக்கின்றோம். ஆம் பிரியமானவர்களே, அவருடைய உருவாக நம்மை படைத்தார், அவருடைய ஆற்றலை நமக்கு கொடுத்தார், அவருடைய உயிர் மூச்சை நமக்கு கொடுத்தார், அவருடைய ஆத்துமாவை நமக்கு கொடுத்து நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க வேண்டும், அவருக்கு பிரியமான வழியில் நடக்க வேண்டும், அவருடைய சித்தத்தை நிறைவேற்ற வேண்டும், அவரை எப்பொழுதும் கருத்தில் கொண்டு எல்லா நேரங்களிலும் அவரிடம் ஆலோசனை கேட்க வேண்டும் என்பதற்காக அவர் நம்மை காக்கின்றார். ஏனென்றால் நம்மை அவருடைய மகனாக மகளாக அவர் தேர்ந்தெடுக்கின்றார். பாருங்கள், ஒரு குழந்தை பிறக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். அந்த பிற குழந்தை பிறந்த பிறகு அது பேசுவதற்கு ஆரம்பிக்கும் போது அந்த தாயும் தகப்பனும் மகிழ்ச்சி கொள்கிறார்கள். அப்படித்தானே? அந்த மழலை குரலிலே அந்த குழந்தை பேசும் பொழுது தகப்பனுக்கு ஒரு மகிழ்ச்சி, தாய்க்கு ஒரு மகிழ்ச்சி, அந்த குடும்பத்தில் இருக்கிறவர்களுக்கு ஒரு சந்தோஷம் உண்டாகுவதை நம்மால் பார்க்க முடிகின்றது. அதே போல்தான் ஆண்டவர் அவரை போற்றி புகழ்வதற்காக, அவருடைய பெயரை நிலைநாட்டுவதற்காக, அவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ்வதற்காக, அவருடைய திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக, அவருடைய மன விருப்பத்தை அறிந்து அதன்படி நடப்பதற்காக ஆண்டவர் மனிதரை தேடி வந்து அவர்களை பாதுகாத்து அவர்களை வழிநடத்தி கொண்டு இருக்கின்றார். இந்த நாளிலே நீங்களும் நானும் உயிரோடு இருப்பதற்கு காரணம் அது நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவால் தான் என்பதையும் நாம் புரிந்திருக்க வேண்டும். அவர் ஒரு நிமிடம் தன்னுடைய முகத்தை நம்மிடம் இருந்து திருப்பிவிட்டால் நம்மால் இந்த உலகத்தில் வாழ முடியாது. எனவே தான் அந்த நாளில் வாசிக்க கேட்டோமே, திருப்பாடல்கள் தொண்ணூத்தி ஒன்று பதினொன்றாவது இறை வார்த்தையிலே, நீர் செல்லும் இடமெல்லாம் தன்னுடைய தூதர்களுக்கு கட்டளையிட்டு நம்மை அவர் காக்கின்றார். தூதர்கள் நம்மோடு சூழ்ந்து இருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, நாம் நம்மளுடைய மனக்கண்களால் அவரை பார்க்க முடிவது இல்லை. நாம் இந்த உலகத்தை பார்ப்பதை போல அவர்களை பார்க்க முடிவது இல்லை. ஆனால் நீங்கள் ஆவியில் நிரம்பி, பரிசுத்த ஆவியின் வல்லமையோடு நிரம்பி, பரிசுத்த ஆவியின் பலத்தோடு இருக்கும் பொழுது உங்களால் அவரை காண முடியும், உங்களால் அவரை அவர்களை சந்திக்க முடியும், உங்களால் வானதூதர்களோடு பேச முடியும். புனிதருடைய வாழ்க்கையை நாம் பார்க்கும் பொழுது வானதூதர்கள் அவர்களோடு பேசினார்கள். ஏனென்றால் அவர்களிடம் புனித தன்மை இருந்தபடியினால் வானதூதருடைய குரலை கேட்டார்கள். தானியேல் ஜெபித்துக் கொண்டு இருந்த பொழுது தானியேலை தேடி வந்து வானதூதர் அவரோடு பேசினார். உன்னுடைய ஜெபம் கேட்கப்பட்டது என்று அவருக்கு பதில் கொடுத்தார். அன்னை மரியாளை தேடி வந்த கபிரியேல் வானதூதர் அவரோடு மங்கள வார்த்தையை பேசினார். அதே போல் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய இரண்டாவது வருகையின் போது என்ன நடக்கும் தெரியுமா? அந்த வான தூதர்கள் எக்காளம் முழங்குவார்கள். அப்பொழுது யாரெல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய பரிசுத்த இரத்தத்தினால் பாதுகாக்கப்பட்டார்களோ அவர்களெல்லாம் மீட்பு அடையா அடைவார்கள். யாரெல்லாம் மனம் மாறி இயேசுவுக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்து மரித்தார்களோ அவர்கள் உயிருடன் எழுப்பப்பட்டு விண்ணகத்திற்கு செல்வார்கள். அதே போல் அபிரகாமை தேடி வந்த மூன்று வான தூதர்களையும் அவர் வரவேற்று தன்னுடைய வீட்டிலே அமர்த்தி அவர்களுடைய கால்களை கழுவி அவர்களுக்கு உணவு கொடுத்தார். எனவே வான தூதர்கள் இருப்பது உறுதி. இந்த வான தூதர்கள் நம்மை பாதுகாக்கிறார்களாம். காவல் தூதர்கள் உண்மையிலே எனக்கு உதவி செய்கிறார்களா என்கின்ற அந்த ஒரு எண்ணம் நமக்கு இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது. திருப்பாடல்கள் நூற்றி இருபத்தி ஒன்றாவது அதிகாரம் ஐந்தாவது இறை வார்த்தையில், ஆண்டவரே உம்மை காக்கின்றார், அவர் உம் வலப்பக்கத்தில் உள்ளார் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. யார் நமது வலப்புறத்தில் உள்ளார்? நம் ஆண்டவர் நமது வலப்புறத்தில் இருக்கின்றார். ஆண்டவர் நம்மை காக்கிற காக்கிறபடியினால் எப்பொழுதும் நமது மன கண்களுக்கு முன்பாக இருக்கின்றார். ஆனால் நம்முடைய தீமையின் நிமித்தம், நம்முடைய பாவத்தின் நிமித்தம் நாம் அவரை காணாமல் இருக்கின்றோம். ஏன் நமக்குள் பாவம் வருகின்றது? அதிகமாக பேராசைப்படும் பொழுது, உலகத்திற்கு பின்பாக சென்று மற்றவர்களை நமது சாயலாக நாம் நினைக்காதபடி, கடவுளுடைய சாயலாக நினைக்காதபடி வாழ்கின்றபடியினால் நம்மால் மற்றவர்களுக்கு உதவி செய்ய முடியவில்லை. மற்றவர்களை எளிதாக நாம் சாத்தானுடைய தூண்டுதலினால் வீழ்த்தி விடுகின்றோம். அன்பார்ந்தவர்களே, உங்களை பாதுகாத்து கொண்டிருக்கக்கூடிய கடவுள்தான் அவருடைய சாயலாக படைக்கப்பட்ட ஒவ்வொரு மனிதரையும் பாதுகாத்து கொண்டு இருக்கிறார் என்பதை நீங்கள் அறிந்து இருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அவர் எப்படி நம்மை பாதுகாக்கிறாராம் பாருங்கள். திருப்பாடல்கள் நூற்றி இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் இரண்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, எருசலேமை சுற்றிலும் மலைகள் இருப்பது போல ஆண்டவர் இப்போதும் எப்போதும் தன் மக்களை சுற்றிலும் இருக்கின்றார். யாரை சுற்றி இருக்கின்றார்? அவருடைய மக்களை. யாரெல்லாம் இயேசுவினுடைய பரிசுத்த இரத்தத்தினால் கழுவப்பட்டு, யாரெல்லாம் கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று பாவங்களை அறிக்கையிட்டு நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்து ஆண்டவரை அறிந்து புரிந்து கொண்டார்களோ அவர்களோடு ஆண்டவர் கூட இருக்கின்றார். ஆண்டவர் அவர்களை பாதுகாக்கின்றார். எருசலேமை சுற்றிலும் மலைகள் இருப்பது போல ஆண்டவர் இப்போதும் எப்போதும் தன் மக்களை சுற்றிலும் இருக்கிறார் என்றும் திருப்பாடல்கள் நூற்றி இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் இரண்டில் நாம் வாசிக்கின்றோம். ஆம் அன்பார்ந்தவர்களே, ஒரு மலையை சுற்றி இருக்கக்கூடிய நகரம் ஒரு பாதுகாப்பாக இருக்கும். ஏனென்றால் எதிரிகள் அதை தாக்க வரும் பொழுது அந்த மலையை ஏறி கடந்து வர வேண்டும். அவ்வாறு வரும் பொழுது அவர்கள் சோர்வடைந்து போவார்கள், பலவீனம் அடைந்து போவார்கள். அதே போல்தான் கடவுள் நம்மை சூழ்ந்து இருந்து நமக்காக போரிடும் பொழுது ஒரு அரணை போல, ஒரு கோட்டையை போல, ஒரு கற்பாறையை போல, ஒரு மலையை போல நம்மோடு கூட இருக்கும் பொழுது ஒரு நாளும் எதிரிகள் நம்மை வெற்றி கொள்வது இல்லை. ஆனால் நாம் என்ன செய்கின்றோம்? நம்மை சாத்தானுடைய கரத்தில் அர்ப்பணித்து நாம் சாத்தானுக்கு துணையாக செல்லக்கூடிய வேளையிலே நாம் ஆண்டவருடைய மகிமையை இழந்து போய் விடுகின்றோம். சாத்தான் நமக்கு துணையாக வருவது இல்லை, நாம் தான் சாத்தானோடு துணையாக போகிறோம். பிரியமானவர்களே, எனவே இந்த நாளிலே நமது நடுவில் வீற்றிருக்கக்கூடிய நற்கருணை நாதரிடம் நாம் மன்றாடுவோம். ஏதாவது ஒரு விதத்தில் உங்களுக்கு பாதுகாப்பு தேவை. ஏதாவது ஒரு சூழ்நிலையில் நீங்கள் எல்லாவற்றையும் இழந்து தவித்துக் கொண்டு இருக்கலாம். ஆண்டவருடைய மகிமையை நீங்கள் இழந்து போய் இருக்கலாம். பாதுகாப்பற்ற ஒரு சூழ்நிலையில் இருக்கலாம். வெளிநாடுகளில் வேலை செய்யலாம். ஒரு பாதுகாப்பு உங்களுக்கு தேவை. நீங்கள் வேலை செய்கின்ற கம்பெனியில் ஒரு பாதுகாப்பு தேவை. அதே போல் பாருங்கள், ஒரு இடத்தில் வேலை செய்தீர்கள் என்றால் அந்த இடத்திலே உங்களுக்கு சேஃப்டியாக உங்களுக்கு ஹெல்மெட் கொடுப்பார்கள், சேஃப்டி உடையை கொடுப்பார்கள். இவையெல்லாம் உங்களுக்கு ஒரு பாதுகாப்பாக இருப்பதற்கு. ஆனால் இவை எல்லாவற்றிற்கும் மேலாக தந்தை கடவுள் தன் மகனை தனக்காக நமக்காக கொடுத்திருக்கின்றார். அவர் வானதூதர்களை கொடுத்திருக்கின்றார். இவர்கள் உண்மையிலும் உண்மையுமாக பாதுகாப்பாக இருப்பார்கள் அல்லவா? எனவே சில மணி துளிகள் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி ஆண்டவரோடு நாம் பேசுவோம். ஆண்டவரே, எங்களோடு பாதுகாப்பாய் இரும், எங்களை பாதுகாத்துக் கொள்ளும், எங்களை ஏற்றுக்கொள்ளும் என்று சொல்லி இந்த நேரத்திலே நாம் மன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களை பாதுகாப்பதற்காகவும் நீர் எங்களை ஆசீர்வதிப்பதற்காகவும் எங்களை சுற்றிலும் அரணும் கோட்டையுமாய் இருப்பதற்காக எங்களை தேடி வந்திருக்கிறே சுவாமி. அதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, நீர் எதற்காக எங்களை பாதுகாக்கின்றீர் என்பதை இந்த நாளில் எங்களுக்கு உணர வைத்திருக்கின்றீர். நீர் எங்களை பாதுகாக்கவில்லை என்றால் வேறு யார் தகப்பனே எங்களை பாதுகாக்க முடியும்? நீர் எங்களை ஆசீர்வதிக்கவில்லை என்றால் இந்த உலகத்தில் யாரும் எங்களை ஆசீர்வதிக்க முடியாது. வல்லமையான வான தூதர்களை நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே வான தூதர்கள் எங்களை சூழ்ந்திருந்து பாதுகாப்பதை எங்களால் உணர முடிகின்றது. ஏனென்றால் வான தூதர்களினால் மட்டுமே சாத்தானை எதிர்த்து போரிட முடியும். கண்ணால் காணக்கூடிய மனிதர்களுக்கு எதிராக நாங்கள் போரிடலாம். ஆனால் கண்ணால் காண முடியாத சாத்தானுக்கு எதிராக வான தூதர்கள் மட்டுமே போரிட முடியும். அதற்காகத்தான் நீர் எங்களுக்கு வான தூதர்களை கொடுத்திருக்கின்றீர். நீர் எங்களை பாதுகாக்கின்றீர். அதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. யாரெல்லாம் தன்னுடைய பாவத்தை உணர்ந்து மன்னிப்பு கேட்டு இந்த நேரத்திலே முழு உள்ளத்தோடு உம்மை தேடி வந்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களையும் அவருடைய குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் இந்த நாளிலே ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாக மாறவும் என் ஆண்டவருடைய விருப்பத்தை அறிந்து கொண்டு அதன்படி செயலாற்றவும் அவர்கள் எழுப்பிய அந்த விண்ணப்பங்கள் எல்லாவற்றைக்கும் என் ஆண்டவர் பதில் தர வேண்டுமாயும் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உளவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் உங்களுடைய பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.